ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பருப்பு பொடி தாங்க. ஹோட்டல்லாம் கொடுப்பாங்க இல்லைங்களா, அதே டேஸ்ட்டில் செம்ம சூப்பரான பருப்பு பொடி என்னோடய ஸ்டைலில் நான் எப்படி செய்கிறேன் அப்படிங்கிறத உங்கள் கூட நான் ஷேர் பண்ண போகிறேங்க. இதுக்கு மெஷர்மெண்ட் பார்த்திங்கன்னா 1/4 கப் அளவுக்கு துவரம் பருப்பு. இதை வந்து நல்லா லோ ஃப்ளேம் குறைச்சி வச்சுட்டு பொறுமையாக வறுத்தெடுங்க. அப்போ தான் எல்லா பருப்பும் ஒரே மாதிரி நமக்கு இந்த மாதிரி வறுபட்டு வரும். நீங்கள் ஃப்ளேம் கொஞ்சம் ஹை பண்ணிட்டீங்க அப்படின்னா பாதி வந்து நல்லா வறுபட்டு பாதி வந்து கலர் சேஞ்ச் ஆகாமல் இருக்கும். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி சூப்பராக வறுபட்டு வரும். அடுத்து வந்து பாசிப்பருப்பு, அதுவும் இதே 1/4 கப் அளவு தான் நான் எடுத்திருக்கேங்க. அதையும் அதே மாதிரி லோ ஃப்ளேமில் வச்சு வருங்க. வறுக்கும் போதே கூட வரமிளகாயும் கருவேப்பிலையும் போட்டுட்டிங்க அப்படின்னா எல்லாமே வந்து ஒரே டைமில் நமக்கு ஈஸியாக வறுபட்டு வந்துடும். இப்போ பாருங்கள், நமக்கு வந்து பாசிப்பருப்பு வந்து எல்லாமே ஈவனாக ஒரே மாதிரி சூப்பராக வறுபட்டு வந்திருக்குது. லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா மட்டும்தான் இந்த மாதிரி நல்லா வரும். இப்போது இதையும் நம்ம எடுத்துடலாங்க. அடுத்தது பொட்டுக்கடலை. பொட்டுக்கடலையும் நான் எடுத்த அதே 1/4 கப் அளவு தான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கப் வேணாலும் மெஷர்மெண்ட்டுக்கு எடுத்துக்கோங்க, மூணுமே ஈக்குவலாக போட்டுக்கோங்க. இப்போ இதையும் லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம வறுக்கலாம். வறுக்கும் போதே 1 டீஸ்பூன் உப்பும் போட்டுக்கிறேன். ஏன்னா உப்பில் ஈரத்தன்மை இருக்கும் இல்லைங்களா, அதையும் லேசாக வறுத்துட்டோம் அப்படின்னா பொடி வந்து கொஞ்சம் நாளைக்கு நம்ம ஈஸியாக ஸ்டோர் பண்ணிக்கலாம். இப்போ அது கூடயே வந்து ஒரு 1/4 ஸ்பூன் வந்து பெருங்காயத்தூள் வந்து போட்டிருக்கிறேங்க. இந்த மூணையும் நம்ம ஒன்றா லோ ஃப்ளேமில் போட்டு கொஞ்சம் நேரம் வறுக்கலாம். பெருங்காயத்தூள் வந்து ஓரளவுக்கு வறுத்ததுக்கப்புறம் போடுங்க, இல்லைன்னா அது ஈஸியாக வந்து கருகிரும். இப்போது பொட்டுக்கடலையை நம்ம எடுத்துகிட்டு அடுத்து சீரக மிளகு போட்டுக்கலாம். ரெண்டுமே வந்து ஒரு அரை அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா பொரிஞ்சு வர்றது வரைக்கும் இதை வறுத்து எடுத்துக்கலாங்க. சீரக மிளகு வந்து ரொம்ப ஜாஸ்தி போடாதீங்க, அப்புறம் அந்த பருப்பு பொடியோட ஃப்ளேவர் வந்து நமக்கு மாறிடும். அதனால் அரை டீஸ்பூன் வந்து கரெக்டாக இருக்குங்க. இப்போ இதுவும் நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இதையும் நம்ம எடுத்து வச்சிடலாம். பூண்டு வந்து ஒரு 5-6 பல்ல வந்து நம்ம வந்து இந்த பருப்பு பொடி கூட சேர்த்திக்கலாம். சேர்த்தணும் அப்படின்னா இந்த வாய்வு பிடிப்பு அதெல்லாம் இல்லாமல் இருக்குங்க. லைட்டாக நல்லெண்ணெய் விட்டு அது கூட வந்து நல்லா தட்டி வச்ச பூண்டு அதை போட்டு நல்லா எந்த அளவுக்கு வதக்க முடியுமோ அந்த அளவுக்கு வதக்கிங்க. இந்த மாதிரி மொறு மொறுன்னு ஆற வரைக்கும் வதக்கிட்டிங்கன்னா நீங்கள் ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ணுற மாதிரி இருந்தாலும் பொடி வந்து எதுவுமே ஆகாதுங்க. இதையும் தனியாக நம்ம எடுத்து வச்சிடலாம். இது எல்லாத்தையுமே நீ நல்லா ஆற வச்சுட்டு நம்ம பவுடர் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சுங்க. இந்த மாதிரி நல்லாவே நீங்கள் நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இது வந்து சாப்பாட்டோடு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க. நீங்கள் இட்லி பொடி அளவு குறை குறைன்னு அரைக்க வேண்டாம். பருப்பு பொடி கொஞ்சம் நைஸாக இருந்தால் தான் சாப்பாட்டை போட்டு சாப்பிடும்போது நமக்கு டேஸ்ட் வந்து நல்லாயிருக்குங்க. செம சூப்பரான பருப்பு பொடி. நெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் எதை விட்டு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபி வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நிறையா ஸ்டோர் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா இந்த பொடி நல்லா ஆறுனதுக்கப்புறமா நல்லா ஏர்டைட்டான ஜாரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ரொம்ப நாளைக்கு அது வந்து பூச்சி பிடிக்காமல் நல்லாயிருக்குங்க. இந்த ரெசிபி வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து உபயோகமாக இருந்திருக்கும் நம்புகிறேங்க. பிடிச்சிருந்தா வீடியோக்கு வந்து ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது வரைக்கும் umavirundhagam channel subscribe பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.